Welcome to Sindhu Samayal.
இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான டிஷ் பண்ண போகிறோம். புரட்டாசி முதல் வார சனிக்கிழமைங்கிறனால பெருமாளுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணுற மாதிரி ஒரு நான் டிஷ் பண்ணி காமிக்க போகிறேன். ஒரு ஸ்வீட் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு சொல்கிறேன். ரவை 1 கப் எடுத்துக்கணும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், 1 கப் ரவைக்கு அரை கப் வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். அரை கப் கற்கண்டு, சீனிக்கு பதில் கற்கண்டு போட போகிறேன். அப்புறம் நெய் ஒரு 3 ஸ்பூன் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தண்ணி ரவையில் எந்த கப்பால் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு 2.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கணும். 2.5 கப் தண்ணியை நான் கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்சு சிம்மில் வச்சிட்றேன். நல்லா கொதிக்கட்டும். கல்கண்டை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். எதுக்காக பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, நம்ம ரவை வெந்த பிறகு கற்கண்டை முழுசாக போட்டோம்னா ரொம்ப நேரம் சிம்மில் வச்சே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்படி பவுடராக்கிட்டு வந்தால் சீக்கிரம் நம்மளோட ரெடி ஆகிடும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யில் பாதி நெய்யை இதில் சேர்த்துடணும். நெய் சூடானதும் இந்த ரவையை இதில் கொட்டி சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் வறுத்தா போதும். வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்தா போதும். ரவையை இப்போ நான் 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன். கலரும் செவந்துடக்கூடாது, இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பக்கத்து அடுப்பில் தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு, நல்லா கொதிச்சிருச்சு. அதை ஊற்ற போகிறேன். பார்த்து கவனமாக ஊற்றுங்க, கையில் தெறிக்கும். அப்புறம் கட்டியெல்லாம் சேரவே சேராது. இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றத்தில் அந்த கேசரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரவை நல்லா வெந்துருச்சு. 2 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் வெல்லத்தை சேர்க்க போகிறோம். இதுக்கு கலர் பொடி எதுவுமே தேவையில்லை. நான் பொதுவாகவே கலர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் கேசரி இந்த இதுக்கெலாம். இதுக்கு இந்த வெல்லத்தோட கலரே நல்லா அழகாக கோல்டன் கலராக வந்துடும் நம்மளுக்கு. வெல்லம் போட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்ச பிறகு அந்த கற்கண்டு பொடியை சேர்க்கலாம். நல்லா வெல்லம் ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் கிண்டியிருப்பேன். இப்போ நம்ம கல்கண்டு தூளை சேர்த்துடலாம். இது சேர்த்து கிண்டினோடனே கொஞ்ச நேரத்தில் அப்படியே மெதுவாக இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும் நல்லா இந்த ஸ்வீட்டு.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் கிண்டலாம். கிண்டிட்டு மிச்சம் இருக்க நெய் இதில் சேர்த்துடலாம். இதான் நல்லா இலகி வருது பாருங்க. இந்த கல்கண்டு ரவா கேசரி நல்லா சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் தூளை சேர்த்துடலாம். மிச்சம் இருக்க நெய்யையும் சேர்த்துடலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன். மொதல் வறுக்கத்தில் 2 ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக கலரே பாருங்கள், நல்லா கோல்டன் கலராக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வெல்லம் அங்கங்கே இருக்குது, அது கரையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நம்மளோட கல்கண்டு ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கல்கண்டு ரவா கேசரி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த புரட்டாசி மாத ஸ்பெஷல் இந்த கற்கண்டு கேசரியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.